இல்ல ஒரு சில பேருக்கு ஆக்சிடென்ட் ஆகி தப்பிதமா வந்து கட்டை விரலையே எடுத்துருவாங்க. இப்போ அவங்க வந்து உங்ககிட்ட நாடி ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவீங்க?
கால் கட்டவரல் இருக்கு இல்லைங்கம்மா, அதை எடுத்துருவோம்.
கால் கட்டை விரல.
கால் கட்டவரல் எடுத்துருவோம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அதுவும் இல்லைன்னு வச்சுங்களேன், கட்டவரல் சரியில்லைன்னா அந்த அவங்களுடைய குறிப்பு இருக்கும். அந்த குறிப்பில் அவங்களுடைய லக்னம் தெரியும்.
என்ன குறிப்பு இருக்கும்?
உங்கள் ஜாதக குறிப்பு. அவங்களுக்கு ஜாதகம் இல்லாதவங்களுக்கு தானே ஜாதகம் கை விரல் ரேகை தேவை. ஜாதகம் இருக்கிறவங்களே ஜாதக நாடி படிப்பாங்க, ஓலை படிப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா லக்ன காண்டன் ஒன்று இருக்குது. அந்த லக்ன காண்டன் லக்னத்தின் அடிப்படையாக அந்த லக்னத்திலே ஒரு 12 லக்னம் இருக்குது. மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்குது. அதில் என்ன லக்னம்னு சொல்லி பார்த்து அந்த லக்ன அடிப்படையில் அவங்களுடைய ஜாதகத்தை தேடுவாங்க. அந்த ஜாதகத்தை தேடும்போது ஏதாவது ஒரு இடத்துல கிடைச்சிடும். அப்படியும் ஒரு வழி இருக்குது. இல்லை கால் விரல் எடுத்து பண்ணிடுவாங்க. கால் விரல் ஒன்று கட்ட வலது கட்ட விரல் இல்லை இட கட்ட விரல் ரெண்டுமே போயிடுச்சு, படிக்க முடியல அவங்களுக்கு, அவங்க படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நெத்தி இருக்கு இல்லைங்களா, இந்த நெத்தி ரெண்டு நெத்தியினுடைய புருவத்தை அது ரெண்டு கபாலம்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இது சுழி முனைன்னுவாங்க. மனிதனுடைய உயிர் இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது.
இந்த இடத்துல.
நீங்கள் அந்த சிவனுக்கு வந்து மூன்றாவது கண்ணு வந்து இங்கே தான் இருக்கும். அதில் தான் அதுதான் வந்து நீங்கள் தியானம் பண்ணால் கூட அந்த இடத்துல தான் நீங்கள் நிலை நிறுத்துவீங்க. இந்த இடத்துல கூட்டு வச்சு தான் நிறுத்துவீங்க. அந்த நிலை நிறுத்தக்கூடிய எதுன்னா அதை கபால சுழி முனை அப்படிம்பாங்க. அந்த சுழி முனையை வச்சு அந்த நெத்தியினுடைய புருவத்தை வச்சு இந்த ஓலை எடுத்துருவாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.